அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுதில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله وما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற இம்மாநாட்டிற்கு அல்லாஹ்வும் அவனது தூதருமாகிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் காட்டித் தந்த தூய Islam த்தை அதன் எளிய வடிவில் தெரிந்து கொள்வதற்காக இங்கு குழுமியிருக்கும் அத்தனை இஸ்லாமிய நல்லடியார்களுக்கும் என்னுடைய அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக என்னுடைய பிரார்த்தனை செய்தனாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த உலகிலே எழுநூறு கோடி மக்களுக்கு மேல் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்நிலையில் இருபத்தி ஐந்து சதவீதம் முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறனர். அந்த முஸ்லிம்கள் அல்லாஹ்வும் அவனது தூதருமாகிய முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த Islam த்தை பின்பற்றி வருகின்றனர். இந்நிலையில் இஸ்லாமியர்களை அவர்கள் தீவிரவாதிகள் என்று பொய்யான குற்றச்சாட்டை திணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
Islam தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா என்று கேட்டால் Islam முழுக்க முழுக்க தீவிரவாதத்தை எதிர்க்கிறது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன தீன இன்தல்லாஹில் Islam. அல்லாஹ்விடம் மார்க்கம் என்பது என்னவென்று தெரியுமா? அல்லாஹ்விடம் மார்க்கம் என்பது Islam ஆகும். இந்த Islam த்தை தான் இவர்கள் தீவிரவாத இஸ்லாமிய மார்க்கம் என்று கூறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த Islam த்திற்கும் தீவிரவாதத்திற்கும் எந்த அணுவளவும் சம்பந்தம் இல்லை என்பதை விளக்குவதற்காகவே இந்த தலைப்பை நான் எடுத்துள்ளேன். Islam என்றால் என்ன என்னவென்று முதலில் தெரிந்து கொள்வோம். Islam என்பது அத்தீனன் அத்தீனுன் அத்தீனு அன்-நசிஹா. Islam என்பது பிறர் நலம் நாடுவதாகும். பிறர் நலம் நாடுவதென்றால் பிறருக்கு உதவி செய்வதாகும். உடனே நபித்தோழர்கள் அவர்கள் யாருக்கு பிறர் நலம் நாட வேண்டும் என்று கேட்கின்றனர். அப்படி கேட்கும் போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்கள் பிறந்த அவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாதிருந்தாலும், அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த நிறத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு பிறர் நலம் நாட வேண்டும் என்று Islam கூறுகிறது. இந்நிலையில் பிறர் நலம் நாடுகின்ற Islam த்தை தீவிரவாதிகள் என்று, பயங்கரவாதிகள் என்று கூறுகின்றனர். இன்னும் முஸ்லிம் என்று யார், முஸ்லிம் எப்படி இருக்க வேண்டும் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, அல் முஸ்லிமு மன் சலிமன் நாசு மின் லிசானிஹி வ யதிஹி. யார் ஒருவர் தனது கரங்களாலோ நாவினாலோ பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தருகிறாரோ அவர்தான் முஸ்லிம் ஆவார். Islam எதை கூறுகிறது? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்று கூறுகிறது. இந்நிலையில் Islam த்தை தீவிரவாதிகள் என்று சொல்வது சிறிதும் நியாயமற்ற கூற்றாகும். இன்னும் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் முஃமின் என்று, அல் முஃமினு மன் அமினஹு நாசு அலா திமாஇஹிம் வ அம்வாலிஹிம். யார் ஒருவர் தனது பாதுகாப்பின் கீழ் மக்களின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்கின்றாரோ அவர்தான் சிறந்த முஃமின் ஆவார். முஃமின் என்றால் இறையச்சவாதி. ஏழு வானங்களை தாண்டி அல்லாஹ் இருக்கிறானே அவர்களை நம்புவது இறையச்சவாதி. பொதுமக்களுக்கு உயிர்களையும் உடைமைகளையும் பாதுகாப்பு தருவதே இறையச்சவாதி என்று Islam கூறுகிறது. மாறாக அவன் கத்தியை எடுத்து குத்தினாலோ, துப்பாக்கி எடுத்து சுட்டாலோ, குண்டெடுத்து போட்டாலோ அவர்கள் இஸ்லாமியராக ஆக மாட்டார்கள். அவர் இறையச்சவாதி கிடையாது. இன்னும் இறையச்சவாதி என்றால் பொதுமக்களின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்க வேண்டும். இன்னும் இரக்கத்தை பற்றி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, லா யர்ஹமுல்லாஹு மன் லா யர்ஹமுன் நாஸ், மக்களிடத்திலே அன்பு காட்டாதவனுக்கு அல்லாஹ் ஒருபோதும் அன்பு காட்ட மாட்டான். மக்களிடத்திலே அன்பும் இரக்கமும் காட்டாதவனுக்கு எப்படி அல்லாஹ் இரக்கம் காட்டுவான் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். இந்நிலையில் முஸ்லிம்களாகிய நாம் இரக்கம் காட்ட வேண்டும் என்று Islam கூறுகிறது. இன்னும் Islam கூறியவற்றில் இருந்து அகிலத்தார் அனைவரும் சகோதரி சகோதரிகள் என்று கூறுகிறது. இந்த சித்தாந்த இந்த சித்தாந்தத்தை வேறு எந்த சித்தாந்தமும் கூற இயலாது. யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாகும் மின் தக்கரின் வ உன்சா, மனிதர்களே அறிந்து கொள்ளுங்கள், உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே படைத்துள்ளோம். என்ன சொல்கிறது? உலகில் உள்ள அனைவரையும், உலகில் உள்ள அனைத்து ஆண் பெண் ஆகிய எல்லாவற்றையும், அவர்கள் கருப்பினராக இருந்தாலும் சரி, வெள்ளையர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர்களை உடன் பிறந்த சகோதரத்துவத்தை உணர்த்துகின்ற இந்த Islam எப்படி தீவிரவாதத்தை போதிக்கும்? எப்படி ஒரு உயிரை கொல்ல தூணும்? இன்னும் Islam மார்க்கம் சொல்கிறது, இந்த வசனம் இந்த வசனத்திற்கும் தீவிரவாதத்திற்கும் எந்த ஒரு அணுவளவும் தொடர்பில்லாததை சுட்டிக்காட்டுகின்ற ஆணிவேராக உள்ளது இந்த வசனம். பக அன்னமா ஹலக்கன்னாச ஜமீஆ வமன் அஹ்யாஹா பக அன்னமா அஹ்யன்னாச ஜமீஆ. யார் ஒருவர் ஒருவரை கொலை செய்கிறாரோ அவர் உலகில் உள்ள அனைவரையும் கொலை செய்தவராவார். யார் ஒருவர் உலகில் உள்ள ஒரு உயிரை வாழ வைக்கிறாரோ இந்த உலகில் உள்ள அனைவரையும் வாழ வைக்கிறவராவார் என்று கூறுகின்ற Islam அனைவர் அனைத்தையும் கொலை செய்து குண்டு போட்டு ஏவுகணை தாக்குதல் நடத்திய தாக்குதல் நடத்தும் தீவிரவாதத்தை எப்படி போதிக்கும்? ஒரு உயிரை கொன்றாலே உலக உலகத்தில் உள்ள அனைத்து உயிரையும் கொன்றவர் போலாவார் என்று Islam கூறுகிறது அல்லவா? அப்படி எப்படி Islam தீவிரவாதத்தை போதிக்கும்?
இன்னும் கூறுவதா இருந்தால் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்நாளில் யாரையும் கை நீட்டி அடித்தது கிடையாது, யாரையும் மனம் புண்படும் வகையில் பேசியது கிடையாது. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எப்ப கூறுகிறார்கள்? அவர்கள் செய்த கடைசி ஹஜ்ஜிலும் அவர்கள் செய்த கடைசி உரையிலும் ஹஜ்ஜத்துல் விதா என்ற உரையிலும் கூறுகிறார்கள், மக்கா மாநகரம் எவ்வளவு புனிதமானதோ, துல்ஹஜ் மாதம் எவ்வளவு புனிதமானதோ, துல்ஹஜ் மாதம் பத்தாம் நாள் எவ்வளவு புனிதமானதோ அதே போன்று உங்கள் உயிர், உங்கள் உடைமை, உங்கள் மானம் ஆகிய மூன்றும் புனிதமானது. எதுவரை? அல்லாஹ்வை காணும் மறுமை நாள் வரை புனிதமானது. அது உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டு விட்டது. யாரும் மனித உயிரினத்திலும் மனித மானத்தில் இருந்திலும் மனித உடைமைகளிடத்திலும் விளையாண்டுவிடக் கூடாது. அது உங்களுக்கு ஹராம். இன்னும் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டும் போது, பிறர்
பிறர் பிறர் நம்பும் தெய்வங்களை திட்டக்கூடாது, வழிபாட்டு தலங்களை ஆலயங்களை உடைக்கக்கூடாது, விளையாட்டிற்கு கூட கத்தியை பயன்படுத்திடக்கூடாது என்று கூறுகின்ற Islam எப்படி வன்முறையை கையெடுக்கும்? எப்படி ஒரு உயிரை கொலை செய்ய தூண்டும்? எப்படி தீவிரவாதத்தை பாதிக்கும்?
இதுவரை நாம் Islam கூறும் மனிதநேயத்தை பார்த்திருப்போம். ஆனால் எந்த சித்தாந்தமும் மிருகநேயத்தை காக்க சொல்லவில்லை. அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அப்போது அவர்களுக்கு கடுமையான தாகம் ஏற்படுகிறது. அப்போ அங்கே தென்பட்ட கிணறு ஒன்றில் இறங்கி நீர் பருகிவிட்டு வருகின்றார்கள். திருப்பி மேல் ஏறி வரும்போது ஒரு நாய் ஈர மண்ணை நக்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிறார். அப்போது நான் தாகித்திருப்பதை போலவே இந்த நாயும் தாகத்தில் உள்ளது என்று நினைத்து தோலினாலான தன் காலணியை கழட்டி மீண்டும் அந்த கிணற்றினுள் இறங்கி தண்ணீரை எடுத்துக்கொண்டு வந்து அந்த நாய்க்கு கொடுக்கின்றார். இன்னும் ஒரு பெண்மணி ஒரு பூனையை கூண்டில் அடைத்து வைத்து அந்த பூனைக்கு உண்ண உணவும் தராமல் பருக நீரும் தராமல் அவற்றை பூச்சிகளை பிடித்து உண்ணவும் அவிழ்த்தும் விடாமல் அவற்றை கூண்டுக்குள்ளே வைத்து மரணிக்க செய்கிறாள். அவள் நரகத்து நரகவாசியாக என்று நரகவாசியாகிவிட்டாள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இப்படிப்பட்ட மனித நேயத்தில் மனித நேயத்தை தலையாயமாக கொண்ட இந்த Islam மிருக நேயத்தையும் போதிக்கின்றது. இப்படிப்பட்ட Islam ஒருபோதும் தீவிரவாதத்தை ஆதரிக்க சொல்லவில்லை. எங்கள் Islam அப்படிப்பட்ட Islam அல்ல. இன்னும் இஸ்லாமிய அமைப்பான நமது Tamil Thowheedh ஜமாத் தொடர்ந்து பதினோரு ஆண்டுகளாக இரத்த தானத்தில் முதலிடத்தில் உள்ளது. சென்ற வாரம் சென்ற வருடம் உங்களுக்கு தெரியும், சென்னை மற்றும் கடலூரிலே வெள்ளம் ஏற்பட்டது. அந்த வெள்ளத்திலே மாநில அரசுக்கு அடுத்ததாக முப்பத்தி மூன்று கோடி முஸ்லிம்களிடத்திலிருந்து திரட்டி உதவி செய்தோம். யாருக்கு? முஸ்லிம்களுக்கு மட்டுமா? அவர் யார்? எல்லா இனத்தினவர்களுக்கும் சென்னை வெள்ளத்திலே உதவி செய்தோம். இன்னும் சிறுவர் இல்லம், முதியோர் இல்லம், ஆதரவில்லம் போன்ற மனிதநேய சேவைகள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது, இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம் Islam த்தை தீவிரவாதி தீவிரவாதி என்று சொல்லி சொல்லி Islam த்தை ஒழித்து விடலாம் என்று நீங்கள் போடும் தடை கற்கள் Islam த்தின் படிக்கற்களாக மேலோங்கி ஏறிக்கொண்டிருக்கிறது. பிரிட்டன் முழுவதும் எடுத்த கணக்கெடுப்பின்படி ஐயாயிரத்தி அறுநூறு முஸ்லிம்கள் ஓராண்டில் மதம் மாறுகின்றனர். பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியில் Islam த்தை தழுவிய நபர்களின் எண்ணிக்கை ஒரு ஆண்டுக்கு நாலாயிரம். டெல்லி மெயில் பத்திரிகை செய்தி சொல்கிறது, இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இங்கிலாந்து நாடு ஒரு கிறிஸ்துவ நாடாக இருக்காது. காமன்ஸ் நூலக ஆய்வு சொல்கிறது, முஸ்லிம் எண்ணிக்கை கடந்த ஆறு ஆண்டுகளாக முப்பத்தி ஒன்பது சதவீதம் உயர்ந்து முப்பது லட்சத்தை எட்டியுள்ளது. இதற்கு என்ன காரணம்? முஸ்லிம் என்றால் தீவிரவாதி, முஸ்லிம் என்றால் பயங்கரவாதி, முஸ்லிம் என்றால் கொலை செய்பவன் என்ற அவதூற்று செய்தியை பரப்பி பரப்பி Islam த்தை அவர்களுக்கு ஆய்வு செய்ய நீங்களே வழிவகுத்து விட்டீர்கள். அவர்கள் Islam என்றால் என்ன என்று Quran ஐ புரட்டி படித்து பார்க்கிறார்கள். Quran ஐ படிக்கிறார்கள், முஸ்லிமாக மாறுகிறார்கள். இன்னும் ஜெர்மனி ஹாலாந்தில் முஸ்லிம்களின் எண்ணிக்கையை பார்த்து அவர்களுக்கு ஹலாலான உணவை தர அந்த ஏற்பாடு செய்துவிட்டது. கத்தோலின் முன்னாள் முதல்வரான போப்பாண்டவர் கூறுகிறார், உலகத்தில் அதிகம் பரவும் மார்க்கம் மதம் என்றால் அது முஸ்லீம் என்று கூறுகிறார்கள். எனவே நீங்கள் தீவிரவாதி என்று சொன்னாலும் பயங்கரவாதி என்று சொன்னாலும் எங்களுக்கு ஒரு தடை கற்களாகவும் வராது. அப்படியே நீங்கள் தடை கற்கள் போட்டாலும் அதை நாங்கள் படிக்கற்களாக வைத்து நாங்கள் மேலேறி சென்று விடுவோம் என்றும், தீவிரவாதத்திற்கும் Islam த்திற்கும் எல்லளவும் சம்பந்தம் இல்லை என்றும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாளில் யாரையும் அடித்ததும் இல்லை என்று கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.